கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. தவக்காலம் ஐந்தாவது வாரம் திங்கட்கிழமை. இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்விற்கு, கடவுளுக்கு உகந்த வாழ் வாழ்பவர்களுக்கு தேவையானவை இறை அச்சமும் இறை நம்பிக்கையும். இறை அச்சம் என்பது ஏதோ பயத்திலே ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துவதல்ல, மாறாக நான் என்றும் கடவுளுடைய பார்வையிலே இருக்கின்றேன், கடவுள் என்றும் என்னை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கின்றார், என்னை கண்காணித்து வழிநடத்துபவராக இருக்கின்றார், என் கடவுள் என்றும் என்னோடு நடப்பவராக இருக்கிறார் என்கின்ற உணர்வே தெய்வ பயம். நான் எங்கு எதை செய்தாலும் என் கடவுளுடைய பிரசன்னத்தில் இருக்கின்ற உணர்வு தான் தெய்வ பயம். இந்த தெய்வ பயம் இருக்கின்ற பொழுது சீராக் புத்தகம் ஒன்றிலே படிப்பதை போல தெய்வ பயம், இறை அச்சம் பாவங்களை துரத்தி அடிக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பாவம் செய்கின்ற சூழ்நிலைகள் நம்மை கடந்து வருகின்ற பொழுது தெய்வ பயம் இருக்குமே என்றால் அதை தவிர்க்க முற்படுவோம், அதிலிருந்து தப்பியோட முற்படுவோம். பாம்பை கண்டு ஓடுவதை போல பாவத்தை கண்டு ஓடுபவர்களாக இருப்போம். தொடக்க நூலிலே யோசேப்பு சொல்வதை போல பாவம் செய்வதை விட சாவது மேல். அதைத்தான் இன்று நாம் முதல் வாசல் கேட்கின்ற சூசனாவுடைய வாழ்க்கையின் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இறை அச்சம் கொண்டவராக இருந்தார். அந்த இறை அச்சம் கொண்டவராக வாழ்ந்ததினாலே அந்த தலைவர்கள், அந்த மூப்பர்கள் தகாத வாழ்விற்கு அவரை அழைக்கின்ற பொழுது உங்கள் கையில் சிக்கிக்கொள்வதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவது நலம் என்று சொல்லி ஆண்டவரிடம் சரணாகதி ஆகின்றார். மனிதர்களை நம்புவதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவது மேல் என்கின்ற திருப்பாடல் நூற்றி பதினெட்டு வரிகளுக்கு ஏற்றார் போல ஆண்டவரிடம் தஞ்சம் புகுகின்றார். இப்படி அவர் ஆண்டவரிடம் சரணாகதி ஆகின்ற பொழுது ஏற்படுகிற துன்பங்கள் பல. இதுவரை செல்கின்றது, சாவின் விளிம்பு வரை அவர் நடத்தி செல்லப்படுகின்றார். இன்றைய திருப்பாடல் இருபத்தி மூணு அழகாக சொல்கின்ற, சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் தீமையான எதற்கும் அஞ்சினேன், ஏனெனில் ஆண்டுடைய கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல இவர் தெய்வ பயத்தோடு பாவத்திற்கு நோ என்று சொல்லி பாவத்தை விட்டு விலகி நின்றார். அப்ப நிலகி விலகி நிற்கின்ற பொழுது அவருடைய சாவின் விளிம்பு வரை அவர் தள்ளிச் செல்லப்படுகின்றார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினேழை படிப்பதை போல நேர்மையாளருக்கு வருகின்ற துன்பங்கள் பல, ஆனால் அவை அனைத்திலும் இருந்து கடவுள் அவர்களை காப்பாற்றுகின்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல சூசனாவும் இந்த சாவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது இறை அச்சத்தோடு கூடிய அவருடைய இறை நம்பிக்கை அவருக்கு துணை புரிகின்றது. அவர் மீது குற்றம் சுமத்துகின்ற பொழுது அவர் தன் சார்பாக வாதாடவில்லை, மாறாக அவர் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் உள்ளம் ஆண்டவரையே நம்பி இருந்தது. அவர் வானத்தையே உற்று நோக்கி கொண்டிருந்தார், இறைவனை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இறை நம்பிக்கை இந்த தருணத்திலும் கடவுள் என்னை மீட்பார் என்று சொல்லி அதை தான் தொடர்ந்து வருகின்ற வருகிற வரிகளிலே அவர் அழுது ஜெபிக்கின்ற பொழுது, கடவுளே உமக்கு எல்லாம் தெரியும், நான் குற்றமற்றவள் என்பது உனக்கு தெரியும், இவர்கள் பொய் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள் என்பது தெரியும், இதோ நான் நேர்மையாளராக இருந்தும் சாவில் வரை அழைத்துச் செல்லப்படுகின்றேன் என்று சொல்லி கடவுளை நோக்கி புலம்புவதாக இருக்கின்றது. இறை நம்பிக்கை. கடவுளை நம்புகின்றவர்களுக்கு எதுவுமே குறைவுபடாது என்று சொல்லப்படுகின்றது. உன் வழக்கை ஆண்டவர் ஒப்படைத்துவிடு, அவரே நம்பியிரு, அவர் உன் மனம் விரும்புகின்ற காரியங்களை செய்து முடிப்பார் என்று சொல்லி திருப்பாடல் வரிகள் சொல்லுகின்றன. கடவுளை நம்பி இருந்தவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு எதுவுமே குறைவுபடாது. சுசனன் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சாவின் விளிம்பு வரை சென்றவளை தானியேல் என்கின்ற மனிதன் வழியாக கடவுள் காப்பாற்றுகின்றார். அன்பு சகோதரமே, சுசனாவுடைய வரலாறை படித்து வாழ்க்கையை படித்து தியானிக்கின்ற நாளிலே கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம் முதலாவதாக தெய்வ பயம். தெய்வ பயத்தின் வழியாக கடவுளோடு இணைந்து நடப்பது, பாவ சந்தர்ப்பங்களுக்கும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளுக்கும் நோ என்று சொல்லி அதை தவிர்த்து வாழ்வது. இரண்டாவதாக, எந்த சூழ்நிலை வந்தாலும் கடவுள் என்னை கைவிட மாட்டேன் என்கின்ற இறை நம்பிக்கை. இந்த இரண்டும் நம்மிடம் இருக்குமே என்றால் உண்மையிலேயே நம் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். இந்த தெய்வ பயத்தோடு நாம் செய்கின்ற எல்லா காரியங்களும் ஆசீர்வதிக்கப்படும். தெய்வ பயத்தோடு வாழ்கின்ற பொழுது கடவுள் நம் சார்பாக செயல்படுபவராக இருப்பார். உன் பக்கம் ஆயிரம் விழலாம், உன் வலப்பக்கம் பதினாறாயிரம் விழலாம், எதுவும் உன்னை அணுகாது, வாதை உன் கூடாரத்தை நெருங்காது. இறைவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். ஆகவே இறை நம்பிக்கையோடு வாழ்வோம், இறை அச்சத்தோடு வாழ்வோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் கடவுளுடைய பிரசன்னத்தில் இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து வாழ்வோம். இப்படி வாழ்கின்ற பொழுது பாவத்தை தவிர்க்க முடியும், பரிசுத்தராய் வாழ முடியும். எல்லா வருகின்ற எல்லா விதமான இக்கட்டுகளிலும் கடவுளுடைய அருட்கரத்தை நம்மால் கண்டுகொள்ள முடியும். ஆசி பெற்ற மக்களாய் வாழ முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன்.
நம்பிக்கை இழக்காதே மனமே, நம்பிக்கை இழக்காதே, நம்பிக்கை இழக்காதே மனமே, நம்பிக்கை இழக்காதே. இயேசுவில் நம்பிக்கை வைத்திடு, என்றுமே கலங்காதே, நீயும் என்றுமே கலங்காதே, என்றுமே கலங்காதே, நீயும் என்றுமே கலங்காதே, என்றுமே கலங்காதே.